வணக்கம் ஆறு நட்புகளே, சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். என்னடா நான் காலையிலே வந்து ரஜினிகாந்த் மாதிரி கூலிங் ஒட்டி தான் நான் இப்போ என்ன இப்போ
ஒட்டலாம் வேணாம், நீ ஒட்டாமே உட்காரு.
கூலிங் கிளாஸ்லாம் போட்டு ரஜினி மாதிரி உட்காந்துருக்கேன்னு சொல்லி பார்க்காதீங்க. அதாவது எதுக்காக இந்த கெட்டப்புனா, 2-3 நாள் உங்களுக்கே தெரியும். கருவாட்டு கடை வைக்க போகிறோம், குழம்பு வியாபாரம் பார்க்க போகிறோம், அப்புறம் களி உருண்டை விற்க போகிறோம், இன்னும் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் யோசித்து பார்த்தேன், நம்ம யார்? ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய
நீ யாரு அப்படின்னு அவங்க சொல்லணும். நீ ஊருக்கே ஒரு அங்கிள்.
நான் சொல்கிறத கேளு. நான் ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நிலைமையில் இருக்கிறவன். என்னை என் தங்கச்சிக்கு பூரா சின்ன ரஜினின்னு சொல்லி எனக்கு பேர் வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து என்னுடைய வீடியோக்கள் மக்கள் முன்னால் ரஜினிகாந்தா ரீச் ஆயிருச்சு.
எப்படி தொட்டியில போட்டு பேர் வச்சாங்களா, இல்ல கூட்டிட்டு போய் தேனை தடவி பேர் வச்சாங்க?
நான் சொல்கிறத கேளு, நச நசங்காத. நான் இப்போ சொல்ல வர்ற கருத்து உனக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. கருவாட்டு கடை, களி உருண்டை, இது எல்லாத்தையுமே நிறுத்திடுறோம். நிறுத்திட்டு நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். வெப் சீரிஸ், அதாவது ஷார்ட் ஃபிலிம் முன்னால் நம்ம சொல்லுவோம். இப்போ அதை வந்து மாற்றிட்டாங்க, வெப் சீரிஸ்ன்னு சொல்லி அதுக்கு பேர். அதை வந்து நான் ப்ரொடியூஸ் பண்ண போகிறேன். நான் தான் டைரக்டரு, நான் தான் ப்ரொடியூசர், நான் தான் வந்து கதாநாயகன். கதாநாயகி நீ. படம் பேர் விடியா மூஞ்சி. அதுக்கு கதாநாயகி இவங்க தான், பார்த்துக்கங்க. இந்த தலைப்பில் வந்து ஒரு படம் எடுக்கிறதுக்கு தான், படத்துக்குள்ள தான் நீ விடியா மூஞ்சி. உண்மையிலே நீ வந்து ஒரு அதிர்ஷ்ட தேவதை, அது இருக்கட்டும், சரியா?
ஓட்டுறேன். வீடியோ முடியறதுக்குள்ள நான் வச்சு உன்னை ஓட்டி வா. அன்னைக்கு கருவாட்டு கடைன்னு கண்டென்ட்டுக்கு பேசுவேன்னு பார்த்தா உண்மையாலுமே ஓட்டி விட்டேன்னு தெரியுது. இங்கேரு நான்லாம் ஓட்ட ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க, இங்கே புட்டிக்கிற ஓட்டம் நேராக போய் அப்புறம் பொதும்புல தான் நிற்கும். ஒழுங்கா உட்காந்துக்க சொல்லிவிட்டேன்.
அன்னைக்கு உண்மையிலேயே நாங்கள் கருவாட்டு கடை வைக்கிறோம்னு பிளான் போட்டதெல்லாம் உண்மைதான்.
திருட்டு முழிய முழிக்காதே.
கருவாட்டு கடையிலேருந்து அப்படியே அப்பள கடைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆச்சு. அப்பளத்தை வாங்கி மலேசியா, சிங்கப்பூருக்கு அனுப்புவோம்னு சொல்லி ஒரு பிளான் போச்சு. அது உங்களுக்கே தெரியும். அதுவும் உண்மைதான். நான் என்னமோ இவ்வளோ வச்சுக்கிட்டு இவருக்கு பட்ட பேராத எவனோ ஒருத்தன் வச்சிருக்கேன். அதுக்கு நான் என்ன பண்ணேன்? நான் போய் சுமிக்கிட்ட சொன்னேனா?
ஏன் உனக்கு கூட தான் மாமா மாமான்னு பேர் வச்சாங்க, எல்லாரும் சேர்ந்து தானே வச்சாங்க. அப்ப நான் கூப்பிடுறதுல என்ன தப்பு அப்படின்னு சொன்னா நீ என்ன பண்ணுவ?
நான் ஒன்று உன்னைய சொன்னேன்னா பதிலுக்கு நீ என்னைய வந்து இது பண்ணக்கூடாது. என்னைய எதுக்கு வந்து துபாய் மாமா, புரோக்கர் மாமான்னு சொல்லி நீ எதுக்கு சொல்ற?
எது பண்ணக்கூடாது?
நான் துபாயில் போய் புரோக்கர் வேலை பார்த்தேன், நீ பார்த்தியா?
நீ எதுக்கு சிங்கப்பூர் கருவாட்டுக்காரி நீ எதுக்கு சொல்ற? எதுக்கு சொன்ன?
சிங்கப்பூருக்கு நீ போயிட்டு வந்ததுனால தான் நான் சிங்கப்பூருண்டேன்.
நீ துபாய்க்காரன் காமிச்சவளுக்கு புருஷனா இருக்கனால தான் உன்னை துபாய்க்கார மாமான்னு சொன்னேன். ஒரிஜினல் புருஷன் நீ தானே, ரெக்கார்ட் ரைட்டான புருஷன் நீ தானே. அப்ப அவ பண்ணும்போது அவளுக்கு நீ பெரிய புரோக்கர், எனக்கு நீ சின்ன புரோக்கர். மூஞ்சி மொகரே மேல.
நான் ஒன்று சொல்லவா? துபாய் புரோக்கர்னோன்னா நான் தான் உன்னை கூட்டு போய் துபாயில் எதுவும் பண்ணுனேனா அப்படிங்கிற டவுட்டில் தான் நான் அப்படி இல்லைங்கன்னு நான் சொல்ல வந்தேன். ஆனால் நீ என்னடான்னா அவ துபாய்க்காரன்ட்ட வந்து போன மாதிரியும் அதுக்கு வந்து நான் உடந்தையா இருந்த மாதிரியும்ல நீ பேசுகிற.
அம்மா அவ கழட்டி காமிச்சதுக்கு பூரா புருஷனா இருந்தா தட்டி கேட்கணும், கண்டிக்கணும். ஐயா நீ போயிட்டு வா, நான் உனக்கு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா அப்புறம் உன்னை என்ன சொல்றது?
ஆமாம், நான் போயிட்டு வான்னு சொல்லி வெத்தலாக்கு வச்சு அப்படியே ஆரத்தி எடுத்து அனுப்பி வைக்கிறேன்.
எனக்கு நீ இவ்வளவு தூரம் இல்ல
இந்த பேச்சு பேசக்கூடாது.
இது தேவையில்லாத பேச்சுல.
எனக்கு இவ்வளவு தூரம் இரு, எனக்கு இவ்வளவு தூரம் நீ கரெக்டா இருக்கும் போதே உன்னை புரோக்கர் புரோக்கர்னு எவ்வளவு மானத்தை வாங்குறாங்க.
சரி,
என்னைக்காவது நீ அதை மாதிரிலாம் ஏதாவது செஞ்சிருக்கியா? இல்லை யார்கிட்டயாவது அப்படி பேசிருக்கியா? எவனாவது தப்பா கமெண்ட் போட்டா கூட திட்டி இல்லை எதுக்குடா அப்படி போடுறீங்கன்னு.
ஆமா,
அப்ப இப்படி தப்பும் பண்ணவளுக்கு புருஷன் ரெக்கார்ட் ரைட்டா இருக்கும்போது அப்புறம் உன்னை என்ன சொல்லுவாங்க?
என்னை எவனும் சொல்லல, நீ தான் சொல்ற.
தட்டி கேட்கணும். யாரு சொல்றா?
நல்லா கேட்டுக்கங்க. இது வரைக்கும் என் துபாய் புரோக்கர்னு சொல்லி நீங்க யாராவது சொன்னீங்களா? இல்ல இல்ல, அசிங்கப்படுத்துறதே நீ தான்.
அப்ப துபாய்க்கு நான் போயிட்டு வந்த ஒரு காலம் அவங்களே மறந்துட்டாங்க.
நான்
நீ எதுக்கு அடிக்கடி துபாய்க்கு கருவாடு துபாய் கருவாடுன்னு எதுக்கு சொல்ற?
ஏய் நான் என்ன சொல்ல வர்றேங்கிறத நீ புரிஞ்சுக்க. தேவையில்லாம என்ன டென்ஷன் ஆகக்கூடாது.
என்ன சொல்ல வர்ற?
நான் என்ன சொன்னேன், வெப் சீரிஸ் ஆரம்பிக்க போறேன், அதுக்கு விடியா மூஞ்சின்னு உனக்கு பேர் வச்சேன்னு தானே சொன்னேன்.
ஏன் விடியற மூச்சின்னு பேர் வச்சா ஓடாத?
விடியா மூஞ்சின்னு வச்சு அதுக்கப்புறம் வந்து நீ வாழ்க்கையில முன்னேறி கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப்பு ஸ்டெப்பா போய் பெரிய பணக்காரியாகி கோடீஸ்வரி ஆக போற.
இல்ல கருப்பண்ண இதே பைப்ல தண்ணி வராதுன்னு டபுள் மீனிங்ல எவ்வளவு பேர் வச்சு படம் எடுத்தாரு. அதை விட விதவைங்கிற படம் பேர் எப்படி பேசுச்சு?
அத மாதிரிதான் நானும் சொல்றேன்.
என்ன விடியா மூச்சின்னு வைக்கிறதா?
விடியா மூஞ்சின்னு விதவை விடியா மூஞ்சி வி.
ஏன் விடியா மூஞ்சி விளங்கா மூஞ்சின்னு பேர் வைக்கி.
நான் எப்படி இவருக்கு அஜித்துக்கு எப்படி வேதாளம், விடாமுயற்சி, வலிமை அப்படின்னு சொல்லி வி சீரியல்லே வச்சு ஜெயிக்கிறாரு. அதை மாதிரிதான் உனக்கு நான் வைக்கிறேன். விதவை உனக்கு ஜெயிச்சது பிலிம், அதனாலதான் விடியா மூஞ்சின்னு வைக்கிறேன். விடியா மூஞ்சின்னா அதை நீ வந்து ரொம்ப கேவலமா நினைக்கிற. அதனால வந்து நல்ல ஒரு உனக்கு ரிசல்ட் வரும். பாக்குறேன் பூரா உன்னை விடியா மூஞ்சி விடியா மூஞ்சின்னு கூப்பிடுவேன்.
டெய்லி ஓ மூஞ்சில முடிச்சா எங்க விடிய போகுது? விடியாமத்தே போகும்.
யார் மூஞ்சி விடியா மூஞ்சி மாதிரி இருக்கு நீங்களே சொல்லுங்க. நான் எவ்வளவு டீசெண்டா காலையிலே எந்திரிச்சு குளிச்சு பல்லு விளக்கி இந்த ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு நீட்டா இருக்கேன்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒரு இல்ல இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒரு சட்டி பழைய சோத்தை தின்னுபிட்டு நல்லா குழம்ப வலிச்சு நக்கிவிட்டு போய் கட்டில போய் குண்டியா குப்புற கட்டில அப்படின்னு தூக்க போற.
இது
இதுக்கு நீ குளிச்சா என்ன, குளிக்காட்டினா என்ன, பட்டைய போட்டா என்ன, பட்டைய போடலாம்னா, கொட்டைக்கு சுண்ணாம்பு அடிச்சா என்ன, அதை அடிக்காட்டினா என்ன?
இல்ல, நான் குரட்டை விடுறேனோ இல்லையே, நீ குரட்டை விடுற மாதிரி செஞ்சு காட்டின பாரு, அதை நினைச்சு சிரிப்பு வந்துருச்சு.
அப்படித்தான் விட்டு 2 நாளா என்னை தூங்க விடாம கொன்ன. ஏதோ நீ என்னமோ நிம்மதியா தூங்கணும்னு சொல்லி ஏன் தூக்கத்தை நீ விடிய விடிய கெடுத்த பாரு. இதுல வெளியே வந்து வர படுத்தா யாருக்கிட்ட நீ கண்ட போட போற? மூடிக்கிட்டு வந்து என் பக்கத்துல படு அப்படிங்கிறது வேற.
சரி, நான் என்ன சொல்றேன், தலைப்பு இது நல்ல தலைப்பு.
சொல்லு.
நம்ம இதே மாதிரி ஒரு தலைப்பு வச்சோம் தெரியுமா, வேசி ஞாபகம் இருக்கா? ஒரு சொந்தமா படம் எடுக்க போறோம். பலரால் சிதைக்கப்பட்டு சிலரால் செதுக்கப்பட்ட ஒரு சிற்பத்தின் கதைன்னு சொல்லி ஒண்ணு வச்சோமே.
ஏய், பலரால் செதுக்கப்பட்டு சிலரால், பலரால் செதுக்கப்பட்டு சிலரால் ரசிக்கப்பட்டு பல கோடி பேரால் ரசிக்கப்படும் ஒரு பெண்ணின் கதை.
வேசி.
ஏன் அந்த டைட்டில் இந்த கதையே எடுத்த சொன்னவளே நான் தான் சொன்னேன் கற்பனையில.
அப்படி அது வந்து அது செட் ஆகலை. அதனால அதை நம்ம ப்ரொடியூசர் கிடைக்காம விட்டுட்டோம். இப்போ நம்மளுக்கு பெரிய பெரிய ப்ரொடியூசர்லாம் கையில் இருக்காங்க. அதனால இந்த என்ன படம் சொன்னேன் இப்போ உனக்கு பேர் விடியா மூஞ்சி பார்த்தீங்களா?
விடியா மூஞ்சி. விடியா மூஞ்சியை பத்தி விளங்கா மூஞ்சி பேசுது பாத்துக்கங்க.
டேய் இதெல்லாம் காமெடி கிடையாது சரியா? அவ்வளோ பெரிய காமெடி ஒன்றும் நீ அடிச்சிடல.
ஐயோ நீ காமெடி இல்லையானே நீ இழிச்சுக்கிட்டே சொன்னாப்புல அவங்க ஒண்ணும் இல்லை. நீ சொல்றத சொல்லு. காமெடி ஏன் உலகத்துல நீ தான் காமெடி பண்ணுவியா?
இல்லை நான் விடியா.
நீ தான் ஓட்டிக்காரு. நீ எல்லாம் அவங்கள மட்டும் தான் ஓட்டுவ, நான் உன்னையவே ஓட்டி விட்டுருவேன். வீட்டுக்குள்ள நான் ஓட்டுற ஓட்ட ஓட்டுனேன்னு வச்சுக்க, நீ தாங்க மாட்டா, இங்க சண்டையாகி போய் மண்டை உடச்சு போயிரும் பாத்துக்க.
அப்படியா? அப்ப பழையபடி கருவாட்டு குழம்பு கடையை வச்சிட வேண்டியதான்டா.
கடையை பழையபடி வந்து மாமா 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 கடையை ஓப்பன் பண்ணிட வேண்டாதாண்டா.
என்ன மாமா கடைய?
யார் வேணாலும் இலவச கக்கூஸ்ல வந்துட்டு போலாம்டா.
யாரு?
கக்கூசுக்கு பேரு சிக்கா மாமா கக்கூஸ், இலவச கக்கூஸ்ன்னு வச்சிட வேண்டியதேன்.
ம். <laughs> வேணா, என்னைய நீ ஓட்டுனா உன்னைய நான் ஓட்டி விட்டுருவேன்.
இலவச கக்கூஸ், இலவச மாமா கக்கூஸ், இலவச மாமா துபாய் கக்கூஸ்.
இங்க பாரு, கருவாடு குழம்பு கடை வைக்க போறோம்.
துபாய் மாமா
நான் சொன்னது காமெடியா, இவன் சொன்னது காமெடியாடா?
இல்ல, துபாய் துபாய் இலவச கக்கூஸ் மாமா.
அதாவது கருவாடு இருக்கு பத்தியா, கருவாடு அது எவ்வளோ டேஸ்டான விஷயம் தெரியுமா?
கக்கூஸ் இருக்கு பத்தியா? என்னதே கருவாடை தின்னாலும் 5 ஸ்டார் ஹோட்டல்ல தின்னாலும் இலவசமா கக்கூசுக்குள்ள போய் உட்காந்து பேடுற சுகமே சுகம். அதுவும் உன் கக்கூசு இலவச கக்கூசுல பேடுறதுன்னா அப்படி ஒரு சுகம்.
சரி, விடியா மூஞ்சி.
சரிடா விளங்கா மூஞ்சி.
ஏ விடியா மூஞ்சி கதைக்கு டைட்டிலுக்கு வா, டைட்டிலுக்கு வா.
சரி சொல்லு விளங்கா மூஞ்சி.
விடியா மூஞ்சி அப்படிங்கிற டைட்டில்.
பாத்தியா, நானும் சரி போது ஏதாவது ஓட்டுறாருன்னு பார்த்தா நீ ஓட்டிக்கிட்டே இருப்ப, நான் அப்படியே அப்படியே இருப்பனா? வா நீ.
நான் உன்னை ஓட்டலை, உண்மையிலேயே நான் ஒரு வெப்சீரிஸ் எடுக்க போறேங்க.
இல்ல நீ ஓட்டு, நீ ஓட்டு, நீ ஓட்டு, நீ ஓட்டு, நீ ஓட்டு.
உண்மையிலேயே நான் ஒரு வெப்சீரிஸ் எடுக்க போறேன். விடியா மூஞ்சி அதுக்கு பொருத்தமான ஆள் இவங்க தான்.
உண்மையிலுமேடா. ஆமா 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 ஆமா.
அதனால தான் நான் வந்து அந்த முகரையை தேர்ந்தெடுத்தேன். பார்த்தீங்களா, எந்திரிச்ச உடனே
இவரும் விடிகிற மூஞ்சி தான். டெய்லி முடிச்சிட்டு போங்க, நல்ல பொண்ணு கிடைக்கும், நல்ல மாப்பிள்ளையும் கிடைக்கும். சரியா? போற ஓக்கல
இவர் என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணுங்க, யாருமே கெட்டு போனதே கிடையாது.
நீ உங்ககிட்ட ஆசீர் வாங்கி வாங்கி எத்தனை பேர் கல்யாண மேடையோட நின்னுச்சு, பாச எவன் பெயிலா போனியா, எவன் காதல அறுந்து முறிஞ்சு போச்சுன்னு கமாண்ட்ல கேளு, கரெக்டா வந்து சொல்லுவாங்க.
நான் இந்தியா ஜெயிக்கும்னு சொன்னா அன்னைக்கு இந்தியா ஜெயிக்கும்.
தோத்து போயிரும். நான் பாத்திருக்கேன், கண்ணார சொல்லியிருக்காங்க, இளவெடுத்தவனே உன் வாய் விளங்கா வாய், நீ எப்ப ஜெயிக்குன்னு சொன்னியா தோத்து போச்சுடா, இனிமே உன் வாயை திறக்காடான்னு சொல்லியிருக்காங்க. நான் பாத்திருக்கேன்.
இன்னைக்கு நான் என் வாயால சொல்றேன், இன்னைக்கு இந்தியா பங்களாதேசம் மேட்ச், இந்தியா இன்னைக்கு ஜெயிக்குது,
என்னன்னு எப்ப எவன் வந்து எரும மாட்டுச்சாணி, பசு மாட்டுச்சாணி, கழுதாச்சாணி, நாய்ச்சாணி எல்லாம் கரைச்சு வச்சுக்கோமா வச்சுக்கோங்க. 6 மணிக்கு அந்த இதை பார்த்தோன்னே
ஜெயிக்கும், இந்தியா ஜெயிக்கும் இன்னைக்கு. பாத்துக்கிட்டே இருக்கியா?
போச்சுடா, ஏ திருவாய திறந்துருச்சுடா, பாத்துக்கங்கடா, பாத்துக்கங்க.
சரி, இப்ப என்ன நீ வெப் சீரிஸுக்கு வர்றியா இல்லையா?
வெப் சீரிஸ்க்கு நாளா வரல.
இங்க பாரு, நீ வரலன்னா அப்புறம் சுமியை போட்டு படம் எடுக்க ஆரம்பிச்சிருவேன்.
நான் அதை தான் சொல்ல வாய் எடுத்தேன்.
விடிஞ்ச மூஞ்சின்னு வச்சிருவேன்.
விடிஞ்ச மூஞ்சியா?
ஆமா, வந்தால் மகாலட்சுமி.
நீ வெடிஞ்ச மூஞ்சின்னு வச்சா சரி. ம்
சுமிக்கு படத்தலைப்பு வந்து வந்தால் மகாலட்சுமி.
ம்
உன்னைய வச்சு எடுத்தா விடியா மூஞ்சி.
சரி.
எது உனக்கு சம்மதம்?
வந்தா மகாலட்சுமி, போனா ம் ம் இல்ல நீ தானே சொன்ன.
வந்தால் மகாலட்சுமி. போனாளா? அது போகும்போது பார்ப்போம். நீ என்ன நக்கலாவே பேசுறியா? இல்லை, என் பொண்டாட்டியை கேவலப்படுத்துறது உனக்கு அவ்வளோ ஆனந்தமா?
நான் எங்கப்பா கேவலப்படுத்தினேன்? அக்கா பேசின நீலைகள் தான் இன்னும் அப்படியே போய்கிட்டே இருக்குது.
ம், நான் ஒன்று சொல்லவா?
நான் என்ன பண்ணட்டும்?
உன் வழியை நீ பார்த்துக்கிட்டு போனா உனக்கு பிரச்சனையே கிடையாது.
ரெண்டா கூட சொல்லு. ஏன் என் வழியா பார்க்காம
தேவையில்லாம என் குடும்பத்துல வந்துக்கிட்டு அவளை அப்படி சொல்றது இப்படி சொல்றது இந்த பேச்சு பேசுறதுனாலதான் உனக்கு எனக்கு ஆகாம போறது.
அப்புறம் என்ன வெண்ணைக்கு இங்கே உட்காந்து பேசிருக்க? உன் குடும்பம் எந்திரிச்சு அங்க போய் உட்காந்து பேசுறேன், இங்கே உட்காந்து உட்காந்து பேசுவேன்.
நான் இப்ப இங்க உட்கார்றேன்டேனா, நான் பாட்டுக்கு போய் எங்க அம்மா வீட்டுல தானே வீடியோ போறேன்னு சொன்னேன்.
போட வேண்டியதானே. இங்க எதுக்கு உட்காந்துக்கிட்டு அப்படி ஏன் குடும்பம்னா குடும்பத்துல போய் உட்காரு. நீ எதுக்கு
நான் காமெடியா போடலான்னு சொல்லி வந்தேன்.
எதுக்கு நீ வெக்க வெக்கன்னு உடியாடுற? குடும்பம் குடும்பம் அப்படின்னு அங்க பேசிக்கிட்டு இங்கே எதுக்கு அப்புறம் உட்காந்துட்டு இருக்கா? குடும்பத்தோட போக வேண்டியதானே.
ஏன் அங்க போனா நீ என்னைய சும்மாவா இருக்க விடுற? எதுக்கு நீ போன போட்டு போன போட்டு என்னை கூப்பிடுற?
பிஞ்சு போயிரும். நான் போன் எப்ப பண்ணேன்னு சொல்லி இப்ப சூடத்தை பெரிய நான் போய் சூடத்தை எடுத்துட்டு வந்துருவேன். எடுத்துட்டு வருவா?
எதுக்கு?
நான் போன் போட்டு உன்னை டார்ச்சர் பண்ணேன், உன்னை கூப்பிட்டு மாட்டேன்னு சொல்லி நான் சூடத்தை எடுத்துட்டு வரேன்.
ஏய்
இல்ல நான் எடுத்துட்டு வரேன், நீ சத்தியம் பண்ணு.
வேணாம் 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 வேணாம்.
எல்லாருக்கிட்டும் என்னை கெட்டவளாக்குனா பிச்சு போயிரும். உனக்கு மரியாதையா இருந்துக்க. உன்னை வெளியே போனா போன் பண்ண உனக்கு ஒரு போன் போடுறேன்னு மட்டும் சொல்லு. என்னமா ஓவரா சீனா போட்டுக்கிட்டு இருக்க நீ?
சரி உட்காரு. போன் போடலைனாலும் நீ வந்தா லேட்டாக லேட்டாக நீ எவ்வளவு தூரம் உன் முக ரியாக்ஷன் மாறும்னு நான் சொல்லவா?
அப்படியா?
நேற்று போயிட்டு 1:30 மணிக்கு வந்தேன்.
ம் ம் நல்லா கேட்டுக்கங்கடா.
வந்தவொடனே என்ன பண்ண? ஏன் அங்கேயே சாப்பிட்டு வந்திருக்க வேண்டியதானே?
<laughs> அதெல்லாம் நான் போகவே இல்லைம்மா அங்க அப்படின்னு சொன்ன வாயி போயிட்டு நான் லேட்டா வர வர உன் மூஞ்சி எப்படி போகும்னு சொல்லுது இந்த வாயி. அப்ப எந்த வாயி உண்மைன்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க.
நேற்று 1:30 மணிக்கு வந்தவொடனே நீ தானே அந்த மாதிரி மூஞ்சியை தூக்கி வச்ச.
லைவ்ல என்ன சொன்னேன்?
என்ன சொன்னேன்?
நாங்க போகவே இல்லைன்னு சொன்னீல.
நான் சொன்னேனா அப்படி லைவ்ல?
அந்த அவங்கள கேளு சொல்லுவாங்க, அண்ணே அங்க போகாதீங்க அண்ணே அப்படின்னா நானா இனிமே போடுற ஐடியா இல்லம்மா அப்படின்னு சொன்னியா சொல்லலையா?
கிடையாது. நான் தெரிஞ்சும் தெரியாமையும் போயிட்டு வர்றேன்னு சொன்னா அதை சில விஷயங்களை மீடியாவில் சொல்லுவேன், சொல்லாமையும் போவேன்.
ஏன் சொந்த வீட்டுக்கு போயிட்டு குடும்ப ஒரு பேரனை பார்த்துட்டு வர்றதுக்கு எதுக்கு சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு இதுல என்ன, இது என்ன இங்க என்னன்னா உங்க கதை?
அது ஏன் இஷ்டம். நான்
குடும்ப உன் மயனை தானே பார்க்க போறேன், பேரனை தானே பார்க்க போறேன். அதுக்கு வந்து ஆமாங்க என் பேரங்கிட்ட போனேன், விளையாண்டேன், கொஞ்ச நேரம் சமைச்சேன், ஊட்டி விட்டேன்னு சொல்றதுக்கு என்ன என்ன வெண்ண ப்ராப்ளம்?
அவங்களுக்கு அது ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளமா இருக்கு.
அப்புறம் எதுக்கு குடும்பத்துக்கு நீ எதுக்கு அப்புறம் என்னதுக்கு போற? இது என்ன கள்ள காதலா? ஏன்னா இந்த வீட்டை அந்த வீடு மாதிரி நடத்துற, அந்த வீட்டை இந்த வீடு மாதிரி நடத்துற. நான் கேட்கறேன்,
நான் யாருக்கிட்டையும் பெர்மிஷன்லாம் கேட்கவே இல்லையே. என் பெரியம்மா என்கிட்ட பேசினேன்.
ஒரு சின்ன பையனுக்கு செஞ்ச விஷயத்த அவங்கள்ட்ட வந்து சொன்னீங்கன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க. சரி அண்ணன் போயிருக்குது, பேரனுக்கு ஊட்டி இருக்குது,
ஏப்பா அவங்க எதுவும் செஞ்சதையே சொல்ல வேணாம்ல சொல்றாங்க.
அப்படி எதுக்கு வாங்கி கொடுத்து சொல்ல வேணாம்னு சொல்றதுக்கு அப்புறம் என்னத்துக்கு நீ செய்யற? உன் பேரனை கூட்டிட்டு வா, உங்க அம்மா வீட்டுல வச்சு ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போய் என்ன வேணுமோ வாங்கி கொடு, இல்ல நீயே சமைச்சு கொடு. உங்க அம்மா வீட்டுல அடுப்பு சிலிண்டர் கிடக்குல, அடுப்பு கிடக்குல கொண்டு போய் போடு, சமைச்சு அங்கேயே வச்சு அவனுக்கு குடு, ஊட்டு.
இப்ப நான் இல்லை இதுக்கு என்னால் உடன்பட முடியலை.
என்ன இது அது பெரிய இதா இருக்குது.
ஏன்னு கேளு, நான் இதே அங்கே இருந்துட்டு எல்லாம் செஞ்சேன்னா குடும்பமாக இருந்தால் என்னை பிறந்த நாளைக்கு கூப்பிடுவாங்க, கல்யாணத்துக்கு கூப்பிடுவாங்க, எங்கனாலும் ஃபங்க்ஷனுக்கு போக வர நான் என்னைய யூஸ் பண்ணுவாங்க.
என்ன படம் இல்ல?
ஆனால் இப்போ உன் கூட இருக்கிறதுனால எல்லாத்தையுமே எனக்கு தடையாகுது. பிரச்சனையே அதுதான்.
அப்புறம் என்ன போய் இருக்க வேண்டியதானே?
அதுதான் என்னால் முடியல.
எதுக்கு இது என்ன வம்பா இருக்கு?
சரி
அங்க இருந்தா எல்லாம் கூப்பிடுவாங்கன்னா சரி போனுதான் சொல்றேன் நானு. போ, வாரத்துல ஒரு நாள் வா, மாசத்துல ஒரு நாள் வா, இங்க தானே இருக்க போறேன், எங்க போறேன் போ. நான் உன்னை வந்து இங்க பாரு அன்பு.
நான் போயிட்டு வந்தா நீ மூஞ்சியை தூக்காம இருந்தேன்னா ஒரு நாள் இல்லை, வாரத்துக்கு 3 நாள் 4 நாள் கூட எனக்கு போறதுக்கு ஐடியா இருக்கு. நீ என்ன சொல்லுவ? இப்பதான் விவாகரத்து கொடுக்க போறேன்னு சொல்லி சொன்னேன், அதுக்குள்ள பார்த்தா இப்ப திருப்பி போறேன். எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு இவனும் போறான் அவளும் இவனை ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீ கொண்டுட்டு வர்ற.
அதாவது வேணவே வேணாம், வீட்டு வாசப்படியை மிதிச்சின்னா உன்னை அவ்வளவுதான், அதை பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்னு உன்னை கேவலமா பேசினவா அவதான். சரியா? நான் அந்த வீட்டு வாசப்படியே மிதிக்க மாட்டேன், நான் எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொன்னது, டைவர்ஸ் பண்ண போறேன், டைவர்ஸையும் தாண்டி உனக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி வக்கீல் ஐடியா கொடுத்துருக்காரு, நான் செய்ய போறேன்னு சொன்னதும் நீதான். இதுல ஏதாவது நான் தலையிட்டேனா?
ஆமா.
உன்னை டைவர்ஸ் பண்ணு இல்ல ஏதாவது ஒண்ணு பண்ணுன்னு நான் சொன்னேனா?
இல்ல.
இவ தப்பு செய்ய தப்பு செய்ய நீ போக போக அவளுக்கு மீண்டும் மீண்டும் செய்யத்தான் தோணுது. நீ இதை ஒரு மாதிரி இழுத்து புடி ஸ்ட்ரிக்டா கொண்டு போய், ஏன்னா அவன் பேச்சையும் கேட்டு அடங்க மாட்டேங்கிறான்.
ம்.
ஒண்ணு பெத்த பிள்ளைக்கு அடங்கணும், இல்ல கட்டின புருஷனுக்கு அடங்கணும், இல்ல கள்ள புருஷனுக்குனாவது அடங்கணும். எவனுக்குமே அடங்காத பொம்பளை என்ன பொம்பளை?
ம்.
அப்ப எனக்கு அடங்குறாளா? சொந்த பந்தத்துக்கு அடங்குறாளா? உனக்கு அடங்குறாளா? அவனுக்கு அடங்குறாளா? யாருக்கு அடங்குவா? நாளைக்கு கை கட்டி போய் நிக்கிற இடத்துல நின்னும் போது யாரோட மான மரியாதை போகும்?
ஏமான மரியாதை தான்.
அந்த பையன் கல்யாணம் பண்ணி போய் வாழ்றதா வாழ்றது இல்லையா நான் கேட்கிறேன்.
வாழணும்.
ஏன் அதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறேன்? அந்த வளர்ந்து வர்ற பையன் அதெல்லாம் பார்த்தா என்ன தோணும் அவனுக்கு?
ம். புரியுது. இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் சுமி தான். சுமி மாத்திரம் வாயை அடக்கி ஒழுங்கா இருந்தா, அந்த வாய்ப்பாடம், கூத்தியா இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணாமல் ஒழுங்கா லைவ் போட்டு திறமையை காட்டி ஒரு வீடியோ விழாக்கு எடுத்து வீட்டில் சமையல் பண்ணுறது.
நான் சேலஞ்ச் விட்டு சொல்றேன், இன்னையில இருந்து அவ டாபிக்கை பேச மாட்டேன்.
ஆ.
நான் உன்னைய கூட கிழிச்சு நார தொங்க தொங்க விடுறேன், நீ என்னைய தொங்க விடு. இன்னையில இருந்து நீ அவளை பேசக்கூடாது, நானும் அவளை பேசக்கூடாது.
சரி.
அவ நம்மளை பேசாம இருந்தானா, நான் இங்க முன்னாடி சொல்றேன், நல்ல சாதிக்கு நல்ல அப்பனுக்கு பிறந்தவன், ஒரு அப்பனுக்கு பிறந்தவன்.
ம்.
நம்ம பேசவே வேணாம். டெய்லி நம்ம சமைக்கிறது, வீட்டுக்குள்ள நம்ம பேசுற கதை, ஊரு கதை, அந்த கதை பேசினாலே நம்மளை பாக்குறதுக்கு எத்தனையோ ஆயிரம். சரி, 4 வருஷமா நம்ம என்ன பண்ணோம்? இவ இல்லாத இடத்துல நம்ம என்ன பண்ணோம்?
நம்மளா தான் வீடியோ. நம்மளா 4 வருஷம் 5 வருஷமா
இந்த ஒரு வருஷத்துல வந்து நான் தூக்கி நட்டமா நிமித்திட்டாங்களா எல்லாத்தையுமே? நான் கேட்கிறேன்.
கிடையாது.
இந்த ஷார்ட்ஸ் போடுறோம்ல, நான் என்னைக்காவது மேக்கப் போட்டு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேனா?
ஆஹா.
இப்ப தூங்கி எந்திரிச்சு தான் நான் போட்டேன்.
ம்.
இல்ல இதை ஏதாவது இதுக்குன்னு நான் ரிஸ்க் எடுத்து நீ கூட திட்டியா இல்லையா? துணியா போடுப்பா, இந்த பிள்ளைங்களை எவ்வளவு கேவலமா பேசுது. ஏக்கா இம்பூட்டு துணி வாங்குறியா, என்னைக்காவது அந்த ட்ரெஸ்ஸை போட்டு உட்காருறியான்னு. எனக்கு அது
இந்த இப்போ கூட இந்த இதெல்லாம் எந்த காலத்தில் வாங்கினது?
நான் என்ன சொல்றேன், இயற்கையா இருக்கிறதா எனக்கு பிடிக்கும்.
ஆ. இது வந்து உனக்கு இப்போ நீ இதை போட்டதுக்கு நான் ஒன்றும் சொல்லலை. ஏன்னா உனக்கு டயம், அதனால் வந்து அந்த 3 நாளுங்கிறதுனால இந்த மாதிரி சிவப்பு கலர் ட்ரெஸ்ஸு போட்டிருக்க.
டயம் இல்லைன்னாலுமே நான் வீட்டுக்குள்ள எப்படி இருப்பேனோ அதே தான் மக்களுக்கும் காட்டுறேன்.
ஆ.
நான் இப்படிதாங்க இருப்பேன். லைவுக்காக லிப்டிக் நான் அதுவும் கூட அந்த பிள்ளைகளுக்காக அதை வந்து போடுறேன். இல்லைன்னா நான் அதையும் இயற்கையாவே இருப்பேன். நேற்று கூட 3 ஷார்ட்ஸ் போட்டேன், ஏதாவது மேக்கப் போட்டிருந்தேனா?
ம். இல்லை,
நான் என்ன சொல்றேன்னா, நமக்கு இருக்கிற திறமையை வச்சு, நம்ம 2 பேருக்கு இருக்கிற திறமையை வச்சுதான் நம்ம முன்னேறணும். யாரையாவது பேசணுமா?
கிடையாது.
இல்ல யாரையாவது பார்த்து முன்னேறணுமா?
ஆஹா.
இன்னைக்கு நம்ம 2 பேரும் ஃபெமிலியர்னு என்ன பேர் எடுத்தோம்?
ம்.
இவங்க மாதிரி எல்லாம் நம்ம யாரையும் பேச கிடையாது.
கிடையவே கிடையாதுங்க.
அப்படிங்கும் போது இவ எதுக்கு நம்மளே பேசிக்கிட்டு இருக்கான்னு தான் நான் கேட்கிறேன்.
நம்மளே நிப்பாட்டிட்டோம்.
இவ சவால் விட்டு, டேய் நீங்க என்னடா என்னைய பேசுறத, நான் பேசாம டெய்லி இங்க இப்படி சுண்டி விட்டு சொல்றேன், டெய்லி ஒரு சமையல் வீடியோ போட சொல்லி, இந்த வீடியோவை போட்டுக்கிட்டே வீட்டை சுத்தம் பண்ண சொல்லி.
ஆ.
இன்னைக்கு இந்த பீரோல நான் வச்சிருக்கேங்க, இப்படி இருக்கு இந்த பீரோடு.
ஆ.
இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல நான் சுத்தம் பண்றேன் பாருங்க. இதை நான் டைமை ஃபிக்ஸ் பண்ணியே நான் பீரோட சுத்தம் பண்றேன்.
கரெக்டு.
இந்த ஹாலை நான் சுத்தம் பண்றேன். இப்ப ஒற்றையில இருக்க பாருங்க, இதை போட்டாலே பாக்குறதுக்கு எத்தனை ஆயிரம் பேரு.
ஏ நேற்று ஒன்று தெரியுமா உனக்கு? உண்மையிலே நடந்த விஷயம், கடவுள் மேலே ஆணையா சொல்கிறேன். உள்ள வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறேன், பூரா அந்த செவர் பூரா ஒட்டுறப்பா, கம்ப்ளீட்டாக ஒற்றையா இருக்கு.
ஏன் நீ அந்த காமெடி வீடியோ போட்டப்ப பார்த்தப்பே தொங்குச்சு, நான் பார்த்தேன் இந்த வீடியோல.
கேளுத, சத்தியமா நடந்த உண்மை அது. இது ஒற்றையா இருக்கே, இது அடிப்பா அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் வீடை வித்துட்டு வேற பக்கம் போக போகிறோம், அதனால இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஏன் அந்த ஒற்றையை அடிச்சா தான் என்ன?
ஏன் வீடு விற்கிறதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் ஆகுமோ? 3 மாசமோ, 2 மாசமோ, 3 மாசமோ?
ஏன் திரும்பி நம்ம வீட்டுக்குள்ள லேசா அந்த அன்னைக்கு ஒரு கரப்பா இந்த பூச்சி ஓடிச்சு.
ஆ. இல்ல இது உண்மையிலேயே நடந்த சம்பவங்க. ஒற்றை நான் போறேன், பார்த்தா நிறைய இருக்கு. இப்ப கூட நீங்க கேளுங்க. அவ லைவ் போட்டா, சுமி லைவ் போட்டா கேளுங்க.
வீட்டை எடுத்து விளாக் போட சொல்லுங்க. கேளு என்னத்த சொல்லுங்க, வீட்டை விளாக் எடுத்து போட சொல்லுங்க.
ஆ.
நீங்க போறீங்கல்ல, இவ என்ன தெரியுமா நீங்க சொல்றத, இந்த ஆளு வந்தா இப்படித்தான் ஒற்றை எடுக்கு, கிச்சன் நாரி போய் கிடக்கு, என்னை கேவலப்படுத்துறதுக்குனே வருவியான், நீ வரவே வராதடான்னு சொல்லி உன்னை அதுக்கு தான் அவாய்ட் பண்ண. நீ என்ன பண்ணணும், சத்தம் இல்லாம வீட்டையே அப்படி விளாக் எடுத்து நீ வீட்டுக்கு போறீல, சத்தமே இல்லாம என்ன பண்ணணும், எங்க வீட்டை பாருங்க இப்படியே பாருங்கன்னு சொல்லி என்ன பண்ண, நீ மல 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 மலன்னு போய் எடுத்துடலாம்.
ஆ. நேத்து நான் அப்படிதான் நினைச்சேன். ம். உண்மையிலேயே உன் தலை மேல சத்தியமா நான் நினைச்சேன்ப்பா. என் தலை மேல சத்தியமா இப்படியே வீடியோ எடுப்போம். எப்பயும் எடுப்பேன் தெரியுமா ஒரு வீடியோ, அதே மாதிரி எடுத்து போட்டுருவோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் அப்படியே எடுத்தேன்.
ஆமா.
அப்புறம் அவ சொல்லிட்டா, வீட்டுக்குள்ள எல்லாம் வீடியோ எல்லாம் எடுக்கக்கூடாது, இனி வந்தீங்கன்னா இங்க வச்சு வீடியோ எடுக்க. அதனால தான் நேற்று வீடியோ போடலை நான். இல்லைன்னா எப்பயும் என்ன பண்ணுவேன், அங்க போனா ஒரு வீடியோ வருமா, எப்பயும் ஒரு 15 நிமிஷம் எடுத்து நான் வீட்டுக்கு வந்தேன், என்னைய சுமி மதிக்கல அப்படின்னு சொல்லி வீடியோ இப்படி எடுத்து போடுவேன்ல.
இப்ப இது எப்படி இருக்குது?
நேத்து போடல தெரியுமா, வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க.
இத இப்ப என்ன ஸ்டேஜ் உங்களுக்கு?
எப்படி இந்த கோயிலுக்கு போனா வந்து உள்ள சாமி எடுக்கக்கூடாது, இந்த ஏதாவது ஒண்ணா ஒரு இடம் முக்கியமான இடம்னா போனை புடுங்குறாங்க.
நீ ஏன் அவ இருக்கும் போது, ஏன் லூசு, நீ ஏன் அவ இருக்கும் போது எடுக்கிற? அவ எப்படி கையெழுத்து போறதுக்கு பாண்டிச்சேரி போவாள்ல, அப்ப போ நீ.
ஆமா. ஆ கரெக்டு.
ஆனா மூளை இல்லாதங்கிறத அப்பப்ப நிரூபிச்சு கூட நான் வந்து சொல்ல வேண்டியது இருக்கு. அவ பாண்டிச்சேரி போவாள்ல, வீடு சும்மா தானே இருக்கு, அவன் தானே பெரியவன் தானே இருப்பியான், போ உன் பேரனுக்கு சமைச்சு கொடு, வீட்டை பூரா எடுத்து போடு, இந்த பாருங்க அப்படின்னு சொல்லி எடுத்து போடு.
ஆமா. ஆ. Correct correct. இப்ப இது நியாயமானது.
இல்ல வீடு விற்க போறேன்னா முதல்ல இப்ப நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே ச்சே வீடை பார்த்தாலே ஒரு லட்சுமி கலாச்சாரமா இருக்கு. நானு கூட ஒரு 2 லட்சத்தை சேர்த்து கொடுப்பாங்க.
ஆ.
நம்ம பேசுறதுக்கு எந்த வீட்டுக்காரனா ஐயோ இந்த வீடை பார்த்தாலே, ஏன்னா ஒவ்வொருத்தவங்க இந்த சாஸ்திரம் பார்ப்பாங்க, இந்த வீட்டுல கால் எடுத்து வச்சோடனே ஒரு வைப்ரேஷன் இருக்கும், இதுல வந்தா நமக்கு நல்லா இருக்கும்.
ஆ கரெக்டு. ஆ.
இப்ப இந்த வீடு இருக்குது, நம்ம காலி பண்ண மனசு வருதா?
ஆஹா.
வீட்டுக்கார கடை கெஞ்சிரும், அக்கா வேணாக்கா, ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்துதான் எங்களுக்கு எல்லாமே அமோகமா இருக்குதுன்னு சொல்லி வீட்டுக்காரக்காக சண்டை ஓடுறோம்.
ம். ஆமா.
வந்ததுல இருந்து நமக்கு எல்லாம் இருக்கும்போது ஒரு வீட்டுக்குள்ள போகும்போதே அவங்களுக்கு தெரியும், இதுல லட்சுமி தங்குமா தங்காதங்கும் போது.
ம்.
உன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சோம்னு வச்சுக்கவே, சொத்துக்காரன் வந்தா கூட திருவோடு எடுத்துக்கிட்டு ஆண்டியா போயிருவான். ஒரு வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே அந்த வீடை பார்த்தாலே தெரியும்.
ம்.
விக்கிற வீடா இருந்தா என்ன, ஏன் சுத்தம் பண்ணி வைக்க கூடாதா?
முதல்ல விற்கிற வீடை தான் சுத்தம் பண்ணி வைக்கணும்.
நம்மளே இப்ப காலி பண்ண,
வீடை பார்க்க வர்றவங்க உள்ள நுழைஞ்ச உடனே என்னடா இப்படி வெளில பாலடைஞ்ச பங்களா மாதிரி இருக்கு, வெறும் நூலாம்படையா புடிச்சு கிடக்கு, ஐயய்ய அப்படின்ட்டு அப்படி யோசிக்க கூடாது.
நம்ம 6 மாசத்துல வீடு காலி, நம்ம 6 மாசத்துல வீடு காலி பண்ண போறோம்ல, இருந்தாலும் வெள்ளை அடிக்கிறேன்னு ஏன் சொன்னேன்? போயிட்டு போகுது, இருக்கிற வரைக்கும் நம்ம வீடா யூஸ் பண்ணிக்குவோம்.
ஆ.
வீட்டுக்கார அன்னைக்கு உள்ள வந்துச்சு, எப்படி வந்துச்சு?
ஆ.
காலை தொட தொட தொடன்னு தொடச்சுக்கிட்டு அமுதாக்கா மெதுவா மேல ஏறி வருது.
ஆ.
என்னடி வீடை இப்படி வச்சிருக்கேன் ஏக்காங்கிற, என்னடி ஒரு தூசி துரும்பு இல்ல, பள்ள பள்ள பள்ளன்னு வச்சிருக்கிறேன்னு. ஏக்கா வீடு அப்படிதான் இருக்குன்னு அடுப்படிக்கல போச்சு.
ம்.
திடீர்னு வீட்டுக்காரக்கா வீட்டுக்குள்ள வந்துச்சு.
ஆ.
இவ்வளவு அழகா வச்சிருக்கிய சூர்யா, நான் கூட இப்படி வச்சிருக்க மாட்டேனே, அது பார்த்து திகச்சு போச்சு.
ஆ.
இதை நாங்க கூட வச்சுக்க மாட்டோம், பரவாயில்லையே வீடு எப்படி வச்சிருக்கேன்னு அவளை புகழ்ந்துட்டு போச்சு எங்க வீட்டுக்காரக்கா. யாரு எப்ப எங்க வீட்டுக்குள்ள வந்தாலும் சரி, என்ன ஓப்பனா உங்கள்கிட்ட சொல்லவா, ஞாயிற்றுக்கிழமை நாங்க ஏதாவது சாப்பிட்டோம்னா கொஞ்சம் வீடு அப்படி இப்படி கிடக்கும். ஏன்னா நான் போய் பேசாம படுத்துருவேன்.
சாப்பிட்ட
மத்த மத்த நேரமா அந்த இப்ப கூட போய் பாருங்க. நான் 2 நாளா கோயிலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து எங்க வீட்டை போய் பாருங்க, அப்படிதான் இருக்கும்.
ம்.
சரியா?
சரி, நான் என்ன சொல்றேன், சுத்தங்கிறது வந்து அங்க வந்து இருந்தா தான் நான் வருவேன். நான் இப்பயும் அங்க போறதுக்கு ஐடியா இல்லாம தான் இருந்தேன். என் பேரனுக்காக போனேன். அப்படியே அவங்க வந்து இன்னும் திருந்தல.
இனிமேல் மீடியாக்குள்ள சொல்றேன், அதற்கெல்லாம் நீங்க பயப்படக்கூடாது.
ஆ.
அவன் வந்து உங்களுக்கு ரொம்ப, அதான் அவங்க குடும்பத்தை விட உங்களுக்கு தான் யாரு உங்க சம்பந்தக்காரமாவே தாண்டி உங்களுக்கு தான் உரிமையானவன்.
ம்.
நீங்க அழகா என் பேரனுக்கு நான் போனேன், சமைச்சேன், இவன் இப்படி சாப்பிட்டேன் அப்படி சாப்பிட்டேன், என்கிட்ட இதை சொன்னேன், நான் அவனுக்கு சொல்லி கொடுத்தேன், அவன் என்னை இப்படிலாம் செல்லமா திட்டினேன் அடிச்சான்னு சொன்னீங்கன்னா ரசிக்கிறதுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்கல்ல.
ம்.
ஒருத்திக்காக நீங்க வந்து அவன் கூட விளையாண்டாத சொல்றதை ரசிக்கிற தங்கச்சி எத்தனை பேர் இருப்பாங்க.
ஆமா.
பரவாயில்லையே, அண்ணன் போய் பேரன் கூட விளையாண்டுருக்கா, அவன் அப்படிலாம் பேசுறான், நானே இன்னும் நல்லா பேச சொல்லி கொடுங்கண்ணே, அண்ணே அவனை அப்படி பாத்துக்கங்கன்னு சொல்லி ரசிப்பாங்களா இல்லையா?
ஆமா.
அப்ப இத்தனாயிரம் பேர் மக்கள் சந்தோஷப்படுறது முக்கியமா, இல்ல இந்த விளங்கா மூதேவி பேசுறது உனக்கு முக்கியமா? யார் யாருக்கு அடிமை முதல்ல?
ஆனா உண்மையிலே சொல்ல போனா விளங்கா மூஞ்சி அதுதான். உண்மையிலே சொல்றேன். நீ வந்து ஒரு மகாலட்சுமி. நான் சொல்றேன். இப்ப நான் தலைப்பை மாத்திக்கிறேன். உனக்கு வந்து மகாலட்சுமிங்கிற பேரை வந்து நான் தர்றேன் வெப் சீரிஸுக்கு. அவளுக்கு வந்து விளங்கா மூஞ்சிங்கிறது.
மீன் குழம்பு வேணுமாடி?
ஆமா.
மீன் குழம்பு வச்சு தரணுமாடி?
ஆமா.
மீன் குழம்பு வச்சு தரணுமாடா? வேற ஒண்ணும் இல்லை, நீங்க பயந்துராதீங்க. மீன் குழம்பு சாப்பாடு.
இல்ல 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 இல்ல, எனக்கா புத்தி வந்துருச்சு. நீ சொன்ன பாயிண்ட பூரா நான் எடுத்த உடனே வந்த டாபிக் வேற.
புத்தி
ஆனா போக போக நீ பேசுறத கேட்டு கேட்டு உன் பேச்சுக்கு நானே அடிமை ஆயிட்டேன். உண்மையிலே நீ சொன்னது எல்லாமே 100க்கு 100 100% கரெக்ட், பெர்ஃபெக்ட். மணி அடிக்குதா? ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்து வந்து இன்னொரு இதில் சந்திப்போம்.
இருங்க.
என்ன எதுவும் சொல்ல வர்றியா?
சரி, இல்ல இல்ல, போதும் போதும்.
இல்லை, நான் வந்து சொன்ன கருத்து கரெக்டு தானே. எங்கேயோ வந்தேன் உன்னைய கலாய்க்கணும்னு.
அதாவது ஒரு மனுஷனா இருந்தாங்க யாருக்காவது ஒருத்தருக்கு உண்மையா வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி துணிஞ்சு வாழணும்.
ம். ம். ம்.
நீ ஒன்னும் தப்பு பண்ணல, தண்டா பண்ணல, நீ ஒன்னும் அந்த குடும்பத்துக்கு கள்ள புருஷன் இல்லை.
ம்.
இந்த வீட்டுல பப்ளிக்கே வர்ற போற நடக்கிறது எல்லாத்தையும் சொல்ற, அது உலகத்துக்கே தெரியும்.
ஆமாம்.
சரியா?
ம்.
அது சொந்த வீடு தானே, சொந்த குடும்பம் தானே.
ம். ம்.
அப்ப உன் பேரனுக்கு செய்யறதா அவ பேச கேட்டு நீ ஏன் சொல்லாம இருக்கணும், நீ ஏன் வாங்கி கொடுத்தேன்னு பண்ணாம இருக்கணும்?
இனிமே சொல்லுவேன் என்ன வாங்கி கொடுக்குறேன்.
எதுக்கு பயப்படுற? அது ஓ பேரன், அந்த நாயை ஒட்ட வந்த நாயி, அதுக்கு நான் கேக்குறேன், அதுவே ஒட்ட வந்து உட்கார வச்சிருக்கீங்க, அது என்ன சொல்றது ராஜ்யம்?
ஆ.
நான் கேக்குறேன், சொல்லு பாப்பா.
ம்.
நீ உழைச்ச காசு அது, அவன் அப்பே மட்டும் சொத்து இல்ல, நீ உழைச்ச ஓ பிள்ளைக்கு செஞ்சிருக்கிற, ஓ மையன் ஓ பேரன்.
ஆமாம். ம். ம்.
சரியா? அவள இஷ்டம்னா இருக்க சொல்லு, அவளை இஷ்டம்னா இருக்க சொல்லு, கஷ்டம்னா சம்பளம் சம்பாதிக்கிறாள்ல, வீட்டை புடிச்சு தனியா சொல்லு.
இனிமே நான் பயப்படவே மாட்டேன். கிளம்ப சொல்லு, அவ்வளோதான். இது
நீ போ சமைச்சு கொடு, டெய்லி போய் அவனுக்கு சமைச்சு கொடுத்து வச்சுட்டு வா, இல்ல நான் சமைச்சு தரேன் கொண்டு போய் கொடு.
ரைட்டு. இருக்கிறதா இரு, இஷ்டம் இருந்தா, இல்லைன்னா கிளம்பி போ. நான் பார்த்துக்கிறேன் பேரனையும் என் பிள்ளைகளையும். ரைட்டா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
ஆமா, 6 மணிக்கு கழுவி ஊத்துவாரு, பாத்துக்க.
ஆமாம், வேற கருத்துக்கள் இருந்தால் இவங்க வீடியோ போட சொல்லுவாங்க. பாய்.